முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிட்டே இருக்கேன். இன்னைக்கு வீடியோ சூப்பர் டூப்பர் வீடியோ. எப்படின்னா, நம்ம ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம். velmaaral பாராயணம் பண்ணி கூட நமக்கு வந்து எந்த வேண்டுதலும் நிறைவேறலை அப்படின்னா, எந்த ஒரு அதிசயங்களும் நடக்கலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், என்னெல்லாம் அதை பற்றி இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப ஆழமாக பார்த்துருந்தோம். அதுவே இந்த வீடியோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா, ஒரு velmaaral பாராயணம் பண்ணினதுனால ஒரு சகோதரி வீட்டில் முருகப்பெருமான் பண்ண இந்த சேட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, சேட்டைகள் அத்தனையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மிராக்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, முருகப்பெருமானை பிடிக்காதவங்களை கூட பிடிக்கிற வைக்கிற மாதிரி அவ்வளோ அழகான வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. 1 இல்லை 2 இல்லை, இதோட நம்ம நிறைய மிராக்கிள்ஸ் வந்து பார்த்துட்டே வரோம். முருகப்பெருமான் ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி என்னென்ன விதமான அற்புதங்கள்லாம் புரிகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரோம். இதுதான் நமக்கு இந்த கலிகாலத்துக்கு நமக்கு மிக முக்கியமாக தேவை இல்லைங்களா? நமக்கு அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், நம்ம என்ன ஆகும்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அதனால் நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த காலத்தில் நீங்கள் வந்து வருத்தப்படவே மாட்டீங்க. அவ்வளோ நல்ல குவாலிட்டியான வீடியோஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வந்து நான் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். சகோதரி இந்த விஷயங்கள்லாம் எனக்கு அனுப்பிச்சு ஒரு 2-3 மாதமே இருக்கும். ஆக்சுவலாக நான் வீடியோ போடாதனால இன்னுமே கூட வாட்ஸ்அப்பில் ஒரு 60 மெசேஜ் படிக்காமல் வச்சுருக்கேன். அது மாதிரி இதுவும் வந்து நம்ம சேனலை ஷேர் பண்ண முடியாமல் தலங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். இப்போது அவங்க வந்து எனக்கு ஒவ்வொரு கட்டத்தில் வந்து நடக்க நடக்க எனக்கு அனுப்பிச்சிட்டே வந்தாங்க. அதுவும் நல்லதாக போச்சு. இப்போ நான் கோர்வையாக எல்லா விஷயங்களையும் இந்த ஒரே வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இப்போது சகோதரி வந்து velmaaral பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. velmaaral பாராயணம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிக்கும் போதே வந்து அவங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து அவங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு. நிறையா ப்ராப்ளம்ஸ் இருந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான வழிகள் கிடைக்கிறத வந்து அவங்க நல்லா மனப்பூர்வமாக உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் இவங்களுக்கு ஒரு கனவு வருது. என்ன வருதுன்னா, இவங்களுக்கு வீட்டில் ஒரு மயில் குஞ்சு, சின்ன மயில் இருக்கு இல்லைங்களா, அதோட கிட்டத்தட்ட ஒரு கோழி குஞ்சு மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மயில் குஞ்சு வருது இவங்க வீட்டுக்கு. அந்த மயில் வந்து மயில் அந்த குட்டி கழுத்தில் என்னென்னா ஒரு இரும்பு வளையம் மாதிரி மாட்டியிருக்கு. சகோதரி போய் அந்த இரும்பு வளையத்தை எடுத்து விட்டுட்டு அவங்க அந்த குட்டி மயிலுக்கு வந்து சாதம்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மயில் அங்கேயே இருந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து இல்லை இதை கொண்டு போய் காட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறாமப்பட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மயில் அங்கேருந்து போக மாட்டேங்குது. ஸோ இந்த கனவு வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நானும் சொன்னேன், இதை சாட்சாத் உங்கள் வீட்டுக்கு முருகப்பெருமான் வந்தாச்சு, அதுக்கு அடையாளம் தான் இது. இது ரொம்ப அழகான கனவு, இது மாதிரியெல்லாம் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவங்கள்ட்டையும் சொன்னேன். அப்போ வந்து அதுக்கு கொஞ்ச நாள் கழித்து என்ன இருக்குது, அவங்க வீட்டில் ஒரு sashti அன்னைக்கு சாமி கும்பிட்ருக்காங்க, velmaaral பாராயணம் பண்ணியிருக்காங்க. பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பூஜைக்கு வந்து பால் வச்சுருக்காங்க, நெய்வேத்தியமாக பால் வச்சுருக்காங்க. அவங்க வந்து லேட்டாக சாயந்தரமாக தான் நோட் பண்ணுறாங்க. கரெக்டாக முருகப்பெருமானோட அந்த ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, ஃபோட்டோவில் இருக்கிற முருகப்பெருமானோட வாயில் இருந்து பால் அப்படியே வடிஞ்சு கீழே வர்றது பார்த்துருக்காங்க. அது பால் வந்து நீங்கள் வடிஞ்சு கீழே வந்து அது காஞ்சு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்டேட்டில் அவங்க பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது வெள்ளை, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பால்னு தெரியல, என்ன இது வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. இதுவாக இருக்கலாம் அதுவாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு எப்படி யோசித்து பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து இல்லை அது பாலாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தோணியிருக்கு. வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ அவங்க வந்து நம்பலை, இல்லை இது வந்து ஏதோ ஒன்று அந்த பூவிலிருந்து வடிஞ்ச தண்ணியாக இருக்கலாம் இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து சகோதரிக்கு நல்லா அழுத்தம் திருத்தமாக மனசில் பட்டிருக்கு, இல்லை இது பால். என்கிட்டயும் அனுப்பிச்சாங்க, இல்லை இப்போ இது பால் வடிஞ்ச மாதிரி தான் இருக்குங்க அப்படின்ட்டு நானும் சொன்னேன். நான் என்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடியே ஆக்சுவலி இந்த சம்பவம் நடந்து இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து வீட்டில் வந்து யாரும் ஒத்துக்கலை, நம்பலை. இது மாதிரி எல்லார் வீட்லேயும் நடக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்தில் தான் கரெக்டாக ஒரு 1 hour கழித்து வீட்டுக்கு ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து குறி சொல்கிற மாதிரி ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வந்து அவங்க குறி சொன்னதே, வேலவன் வேலோடு வந்து விளையாடும் நேரம் எது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறி சொல்லியிருக்காங்க. அப்போது இவங்களுக்கு வந்து ஒரே ஆச்சரியமாயிருச்சு, இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இது அப்போ கன்ஃபார்ம்டாக முருகப்பெருமானோட திருவிளையாடல் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழியாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இல்லைன்னா இவங்க வீட்டில் நடக்கிறது எப்படி அவங்களுக்கு தெரியும் யோசிச்சு பார்த்தா. ஆனால் இது வந்து அவங்க தெள்ள தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க, முருகப்பெருமானோட விளையாட்டு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் நானும் ஆமாங்க அந்த மாதிரி தான் தெரியுது அப்படின்ட்டு. இப்போது அந்த இது நான் உங்களுக்கு சகோதரி அனுப்பிச்ச வீடியோவே நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன்.
பாருங்கள், இதில் வந்து அதான் இனிஷியலாக நானும் வந்து திருநீராக இருக்குமோ, வழிஞ்சிருக்குமோ, இல்லை வந்து அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோ தான் நானும் யோசித்தேன். ஆனால் வந்து அவங்களுக்கு அது எந்த அதுக்கான பாசிபிலிட்டியே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை.
படி வாங்க மாட்டேங்குது.
ஸோ அவங்க ஏன்னா திருநீர் வச்சு வைக்கும்போது இருந்திருந்தால் அது வழிஞ்சது அப்போ தெரிஞ்சிருக்கும். இல்லை வந்து அவங்க பூஜை பண்ணும்போதே அது இருந்திருக்கும். அது வந்து நீங்கள் பூஜை முடித்து அந்த ஈவினிங் தான் தெரியணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. சரி, இதோட அது நிற்கலை. இதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து அவங்க வீட்டில் நான்வெஜ்ஜு சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ நான்வெஜ் சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு muruganukku வந்து பால் வச்சுட்டு நைவேத்தியமாக வச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணியிருக்காங்க. குக் பண்ணிவிட்டு அதே ரூமில் தான் எல்லோரும் சாப்பிட வேண்டிய அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ எல்லோரும் அங்கேயே சாப்பிட்றாங்க. நல்லா அவங்க அப்பா, சகோதரியோட அப்பா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு, நல்லா நம்ம வந்து ஒரு விருந்து மாதிரி சாப்பிட்டா வயிறு நிறைய சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வயிறு நிறைய சாப்பிட்டு அவர்னால் எந்திரிக்கும் போது என்னாச்சு, அவர்னால் கொஞ்சம் தடுமாறிட்டார். ஸ்டேபிளாக எந்திரிக்க முடியல. தடுமாறினவர் என்ன பண்ணார், பூஜைக்கு முருகப்பெருமானுக்கு வச்சுருந்த பாலை வந்து தட்டி விட்டுட்டார் தெரியாமல். அதெல்லாம் கீழே வழிஞ்சு போயிடுச்சு. அப்புறமா சகோதரிக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அவங்க வீட்டில் இருக்கிற பாப்பா வேறு இது மாதிரி muruganukku வச்சுருந்த பால் வந்து இப்படி தாத்தா இது மாதிரி தட்டி விட்டுட்டாங்க, muruganukku இப்போ பால் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க நான்வெஜ் குக் பண்ணனால திரும்பியும் அவங்களால வச்சு பூஜை பண்ண முடியல. அதனால் சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாயிருச்சு. குழந்தை வேறு இந்த மாதிரி சொல்லவும் அவங்களுக்கு இன்னும் சங்கடமாயிருச்சு. ஐயோ muruganukku பால் இல்லையே, muruganukku பால் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப உண்மையாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் அவங்க அடுத்த நாள் காலையில் பார்த்துருக்காங்க, திருப்பியும் ஃபோட்டோவில் முருகனோட வாயிலிருந்து ஃபுல்லாக பால் வழிஞ்சிருக்கு. இப்போ அந்த ஃபோட்டோ காட்டுற பாருங்க. இது எப்படி இருக்குன்னா, நீ கவலைப்படாத, நீ வச்ச பால் வந்து கீழே சிந்தினாலும் அதை நான் வந்து மனசார ஆல்ரெடி ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ப்ரூஃப் மாதிரி அவங்களுக்கு காலையில் திரும்பியும் பார்க்கும்போது ஃபுல்லாக இந்த மாதிரி முன்னாடி பார்த்த அந்த ஃபோட்டோவோட இதில் நிறையவே வடிஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க நிஜமாக. அதாவது இது மாதிரி நான் இன்னும் சில சேட்டை பண்ண முருகப்பெருமான் பண்ண சேட்டை மிரக்கலெல்லாம் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது. அதெல்லாம் 2-3 மாதம் முன்னாடியே நடந்தது. அது மாதிரி எனக்கு இது சில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணுச்சு. முருகப்பெருமான் திருவிளையாடல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன வேணால் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இது தோணுச்சு. இதோடையும் நிற்கலை, அவங்களுக்கு வந்து இந்த சம்பவமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
murugan உக்கு வந்து திருப்பி பால் வைக்க முடியலையே அப்படின்ட்டு அதுக்கு பதிலாக இதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொன்னாங்க. இப்போது அதுக்கப்புறம் ஒரு அமாவாசை அன்னைக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த பூஜை முடிஞ்சு திருப்பியும் அதுக்கு சாயந்தரமோ அடுத்த நாளுன்னு நினைக்கிறேன், திருப்பியும் முருகப்பெருமான் வாயிலிருந்து என்ன மாதிரி தெரியுதுன்னு இப்போ பாருங்கள். இப்போது முருகப்பெருமானோட அந்த ஃபோட்டோவில் வந்து அங்கங்கே ஒரு மெரூன் கலரில் ஒரு ப்ரௌன் கலரில் இங்கே துளிகள் மாதிரி உங்களுக்கு தெரியுங்களா? இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், அங்கே ட்ராப் ட்ராப்பாக சில துளிகள் இருந்திருக்கு. அது வந்து ஒரு மாதிரி ரெட் கலரும் இல்லை, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரும் இல்லை, அந்த மாதிரி இருந்திருக்கு. வாயிலிருந்தும் அது வழிஞ்சிருக்கு. தெரியுதுங்களா? எவ்வளோ கரெக்டாக பாருங்கள், அந்த எங்கேருந்து பால் வந்து வழிஞ்சுதோ அதே மாதிரி வாயிலிருந்தும் அந்த ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு லிக்விட் மாதிரி ஒரு விஷயம் வழிஞ்சிருக்கு. இது வந்து சகோதரி கேட்டாங்க, இது குங்குமமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒன்று இது தேனாக இருக்கணும்னு கலர் தேன் கலரில் தான் இருக்க மாதிரி இருக்குது, இல்லைன்னா பஞ்சாமிர்தமாக இருக்கணும், கண்டிப்பாக இந்த ரெண்டில் ஏதோ ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மேபி அவங்க அன்னைக்கு பூஜை அதுக்கோ அன்னைக்கோ அல்ல அதுக்கு முந்தின நாளோ பூஜையில் வந்து தேனோ பஞ்சாமிர்தமோ வச்சுருந்துருக்கலாம். நான் வந்து அது அப்போது அந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால என்னால் வந்து கரெக்டாக அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. அது நான் என்ன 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 பண்ணாங்க அப்படின்னு நான் கேட்காம விட்டுட்டேன். கேட்டிருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க நைவேத்தியமாக வச்ச பொருள் ஏதோ ஒன்று தான் முருகப்பெருமான் வந்து ஆசையாக சாப்பிட்டதுக்கான அடையாளமாக இதை காட்டியிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் வந்து உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு விஷயம். இது velmaaral அப்படிங்கிற ஒரு மகாமந்திரத்து மூலமாக இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய விளக்கம். ஆக்சுவலி என்னென்னா, இது வரைக்கும் இத்தனை வருஷமாக நம்ம முருகப்பெருமானை வந்து கும்பிட்டு தான் இருக்கோம். பல வருடங்களாக வந்து ரொம்ப தீவிரமாக muruganஉக்கு மாலை போடுறதும் காவடி எடுக்கிறதும் பாத யாத்திரை பண்ணுறவங்க எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் velmaaral அப்படிங்கிற ஒரு பாராயணத்தை பண்ணுறதுனால அது எப்படி சில விஷயங்களை இந்த மாதிரி ஒரு ஆக்டிவேட் பண்ணி விடுது, அது சில விஷயங்களை அது எப்படி ஒரு தூண்டி விடுது, அதுக்கு எப்படி இந்த ஒரு சக்தியை வந்து உருவாக்குது அப்படிங்கிறது உண்மையாக ஆச்சரியமாக இருக்குங்க. அது வந்து வேலோட சிறப்புத்தன்மை, சிறப்புத்தன்மையாக இல்லை velmaaral படிக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு ஏற்படும் அது மன குளிர்ச்சியா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சகோதரியும் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பாராயணம் முடிச்சிட்டாங்க. திருத்தணி கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எல்லாத்து வீட்லேயும் இது மாதிரி அடுத்தடுத்து இது மாதிரி நடக்காது. ஆனால் நம்ம காதுக்கு இது கேட்குற அளவுக்கு அட்லீஸ்ட் நமக்கு ஒரு குடுப்பினை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததில்லை. வேறு மாதிரி அதிசயங்கள் நடந்திருந்தாலும் இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அதனால் வந்து இதெல்லாம் நம்ம காதில் கேட்கவே கொடுத்து வச்சுருக்கணும். இது ஒரு விதமான ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை தருது. நம்ம வீட்டில் நடந்தால் மட்டும்தான் murugan இருக்காருங்கிறக்க ஒரு சாட்சியெல்லாம் கிடையாது. இது யார் வீட்டில் நடந்திருந்தாலும் இதை பார்க்குறதுக்கு, இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்க ஷேர் பண்ணி நம்ம இப்படி கண்கூட அதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. கண்டிப்பாக இது ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய அதிசயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு சமயத்தில் நமக்கு மனசில் தைரியம் குறையுதோ, கலக்கம் அதிகமாகுதோ, அப்போ இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் வந்து நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு புத்தம் புதுதாக நம்பிக்கை பிறக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.